பிப்ரவரி 23ஆம் தேதி ஜெர்மனியில் தேர்தல் உள்ளது. பொல் சர்வேகள் வருகிறன. ஏஎஃப்டி அல்லது ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் ஜெர்மனி இரண்டாம் இடத்தில் வருவதாக அவர்கள் துல்லியமாக கூறுகின்றனர். இது இத்தனை பெர்சன்டேஜ் ஓட் பெறும். சில பத்திரிகைகள் அவர்கள் வெற்றியடையும் என்று கூறுகின்றன. அவர்கள் தீவிர வலது பக்கம் சார்ந்தவர்கள். அவர்கள் பிரச்சாரம் தற்போது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. உலகம் முழுவதும் இதை பற்றி பேசப்படுகிறது. அவர்கள் என்ன பிரச்சாரம் செய்தார்கள் என தெரியுமா? விமான டிக்கெட்டுடன் ஒத்த ஒரு பொருளை அச்சிடுகின்றனர். அதனை பிற நாட்டவர் எமிக்ரண்டாக ஜெர்மனியில் வாழும் மக்கள் கொண்டு பெறுகிறார்கள். அதாவது ஒவ்வொரு ஜெர்மன் வாக்காளரிடமும் அதை பகிர்ந்து கொள்கிறார்கள். இதுவே அவர்கள் ஆட்சியில் வரும்போது ஏற்படும் மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். அதாவது இமிக்ரண்ட் மற்றும் முஸ்லிம்கள் ஜெர்மனியில் வசிப்பவர்களை வெளியில் செலுத்துவார்கள். அது ஒரு எக்கனாமிக்ஸ் கிளாஸ் டிக்கெட்டாக இருக்கும். அவர்களை திரும்ப அனுப்பி வைக்கும். இதற்கு எதிராக உலகம் முழுவதும் பெரிய எதிர்ப்பு உருவாகியுள்ளது. ஆனால் ஜெர்மனியரும் மற்ற அரசியல் கட்சிகளும் அவர்கள் மௌனமாகி இருக்கிறார்கள். காரணம், ஜெர்மனி தேர்தலுக்கு ஒரு மட்டும் அஜெண்டா உள்ளது. அது அங்கு முஸ்லிம்களை வெளியே அனுப்ப வேண்டும் என்பதாகவே உள்ளது. வேறு ஒன்றும் இல்லை. சில நேரங்களில் ஜெர்மனியின் வரலாற்றில் இப்படியான ஒரு அஜெண்டா இல்லாததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஏஎஃப்டி எனும் கட்சி, அதாவது ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் ஆஃப் ஜெர்மனி என்று கூறும் கட்சி, இந்த ஒரு கருத்தை முன்வைத்து அன்றாடமான மக்கள் இடம்பெயர்ப்பு, மாஸ் டிபோர்டேஷன் செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய சொந்த நாட்டிலிருந்தும் அந்த நாட்டில் குடியிருப்பாளர்களையும் நாட்டில் பிறந்தவர்கள் அனைவரையும் வெளியே அனுப்புவது என்று கூறுவார்கள். அதை அவர்கள் பணம் கொடுத்து போடுவார்கள். அங்கு முஸ்லிம்களை வைத்துக் கொள்ள முடியாது என்பதே அவர்கள் பிரச்சாரத்தின் நோக்கம். இதன் பின்னணி முழுவதும் அப்படியாக போகிறது. மற்ற கட்சிகள், குறிப்பாக கிறிஸ்திய ஜனநாயக கட்சி, அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று கூறுகின்றனர். தற்போது ஜெர்மனியில் உள்ள பார்லிமெண்ட் பெரும்பான்மையுடன் தோற்றுவதாக கூறப்படுகிறது. அவர்கள் கூறுவது, புதிதாக ஒரு சட்டம் கொண்டு வருவார்கள். அது முஸ்லிம்களை கட்டுப்படுத்துவதற்கானதாக இருக்கும். இங்கு வந்த முகாமில் உள்ள முஸ்லிம்களை திடீரென்று வெளியில் அனுப்புவார்கள். எந்த காரணத்திற்காகவும் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்க அனுமதிக்க முடியாது. இந்த பிரச்சாரம் உலகளாவிய ஊடகங்களில் பரவியுள்ளது. இதற்கு காரணமான விஷயம், இது உண்மையில் மிக கடுமையானது. ஆம், நான் கூறுகிறேன், ஏனெனில் அங்கு வாழும் முஸ்லிம்கள் யாரும் தீவிரவாதத்திற்கு பொறுப்பாக இல்லை. பிரச்சாரம் கூறுகிறது, ஜெர்மனியில் அங்கு மத தீவிரவாதிகள் கொலை செய்கிறார்கள் என்ற போது அங்கு உள்ள சமூகங்கள் அதனை முழுமையாக எதிர்க்கவில்லை எனும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவர்கள் பரோட்சமாக அதை வசதியாக்குகின்றனர். இதுவே நமது நாட்டையும் குறித்தும் சொல்ல வேண்டிய விஷயம். இங்கே தீவிரவாதிகள் இந்த முன்னணி செய்கையில் மிதவாத முஸ்லிம் சமூகங்கள் பதிலளிக்காமல் அவர்கள் அமைதியாக தங்குகின்றனர்.
அதே அனுபவம் ஜெர்மனியில் நடந்துள்ளது. அதனால் இந்த அரசியல் கட்சி கூறுவது என்னவென்றால், அவர்களையும் வெளியே அனுப்ப வேண்டும், இங்கே வாழ அனுமதிக்க முடியாது. இதற்கான செலவு எதுவாக இருந்தாலும் பணம் செலுத்த தயார். ஏனென்றால் என்னவென்றால், இந்த அரசியல் கட்சி ஜெர்மனியில் ஆட்சியில் வந்தாலும் இல்லையா, சில பத்திரிகைகள் கூறுகின்றன ஏஎஃப்டி வெற்றி பெறுவார்கள். ஆனால் அவர்கள் வரவில்லை என்றாலும் அவர்கள் எடுத்த பிரச்சாரம் அடுத்த கட்டத்தில் மிகுந்த சக்தியுடன் ஜெர்மனியில் உருவாகும். ஏனெனில் அவர்கள் தீவிர வலது பக்கம் சார்ந்தவர்கள், எந்த சமரசமும் இல்லை. அவர்களின் முக்கிய அஜெண்டா இதுவே. எனவே அவர்கள் ஆட்சியில் வந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் ஒரு விஷயத்தை தெளிவாக கூறுவேன். தீவிர வலது பக்கம் ஆட்சியில் வந்தால் ஜெர்மனியில் முஸ்லிம்களுக்கான பள்ளிகள் இருக்க மாட்டாது, மதர்சாக்கள் அவை அனுமதிக்கப்பட மாட்டாது, புர்கா தடை விதிக்கப்படும். இதெல்லாம் நடக்கப் போகின்றது. இதுவே நான் கூறியது. உலகெங்கும் நடக்கும் மாற்றங்கள் மிகவும் முக்கியமானவை. அதனுடைய காரணம் இந்த சொல்லப்படும் ஒவ்வொரு அலைகளும் நிகழ்கின்றன. காரணம், அந்த நாட்டின் மக்கள் இந்த அரசியல் கட்சியின் பிரச்சாரத்தில் கூறும் தகவல்களை இந்த ஜெர்மன் பத்திரிகையில் அறிந்ததால் இதுவரை ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் நாம் அனைவரும் அனுபவித்தோம். அதனுள் இந்த போப்பை மிகவும் கடுமையாக விமர்சிக்கின்றனர். அதிர்ச்சி மொழிகளில் அவர்கள் கூறுகின்றனர், இனி எந்த காரணத்தாலும் போப் கூறினாலும் நாம் கேட்கப் போவதில்லை. கம்ப்ளீட் போர்டரை மூட வேண்டும். அங்கு உள்ள போலீசில் இருக்கும் முஸ்லிம்களையும் பணியிலிருந்து நீக்க வேண்டும். அரசு சேவைகளில் உள்ள முஸ்லிம்களையும் நீக்க வேண்டும் என்று வாதங்கள் எழுகின்றன. அங்கு குடியிருப்பவர் ஆனவர்களை கூட துறக்க வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றனர். இத்தனை வலுவாய்ந்த பிரச்சாரம் நடைபெறுகின்றது. எவரும் எதையும் சொல்ல முடியவில்லை. இந்த டிக்கெட்டின் பிரச்சாரம் உலக திருப்பத்தை பெற்றது. இந்தியா என்று சொல்லப்படும் பெரிய நாட்டில் இதுபோல எளிதாக ஒன்றும் இல்லை. எதிர்கால போராட்டம் அவசியம் உள்ளது. இந்தியாவுடன் இணைந்து செல்ல முடியும். இல்லையெனில் நான் மீண்டும் கூறுகிறேன், நீங்கள் தனிமைப்படுத்தப்படும். எப்படி வடக்கு இந்தியாவில் தனிமைப்படுத்தினார்கள் என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த அளவு பெரும்பான்மையை வடக்கு இந்தியாவில் எப்படி கிடைத்தது என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள். காரணம் உள்ளது. அந்த காரணம் சில சமயங்களில் தென் இந்தியாவிலும் தாக்கலாம். அதனால் நான் இதை நீங்கள் ஒரு அறிவுரையாக பொருந்தி எடுக்கவும். தீவிரவாதத்தை முழுமையாக ஒழிக்க வேண்டும். வெறும் எதிர்ப்பு மட்டும் இல்லாமல் ஒரு நாள் கூட அருகிலாகிவிட தயாராக இராதீர்கள். தீவிரவாத கருத்துக்களை தடை செய்ய வேண்டும். தீவிரவாதம் ஏற்க முடியாது என்று கூற வேண்டும். அதை கூறும் அதிகாரம் நீங்கள் இன்று இல்லையெனில் வரும் நாட்களில் இதே அனுபவம் இந்தியாவில் உங்களுக்காக இருக்கும். வடக்கு இந்தியாவில் இருக்கும் அந்த அனுபவம். மற்றும் ஒரு சில விஷயங்களை நான் உங்களுடன் கூற விரும்புகிறேன். வடக்கு இந்தியாவில் வாழ்ந்து வரும் ஒருவர் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பல நகரங்களில் முஸ்லிம்களுக்கு வீடு கிடைக்காத சூழ்நிலைகள் உள்ளன.
பல நகரங்களில் முஸ்லிம்களை காணும்போது அவர்கள் சந்தேகத்துடன் போலீசாரால் பிடிக்கப்படுகிறார்கள். பெயர் தெரிய வந்தவுடன் அவற்றை உண்மையில் தொல்லை செய்யப்படுகின்றனர். இதுவே அதற்கான பிரச்சினை. இதோ இங்கே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். இது எல்லாம் ஒரு பாடமாக உள்ளது. ஜெர்மனியோடு தொடங்கும் போது மற்ற நாடுகளும் இதை செய்வார்கள். அதனுடன் நீங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்றால் நாடுகள் இல்லாமல் போய்விடும். இதுவே அதன் உண்மை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தையும் கூறும் அடிப்படை என்ன என்பதை. நீங்கள் அமெரிக்க தீவுக்கு உற்சாகமாக போகும்போது வரும் இந்த நிகழ்வு என்ன? அது பிரச்சனை உருவாக்கும். இந்த அளவில் இடது பக்க ஞானிகள் எதையும் கூறுவதைப் போல ஒன்றும் நிகழவில்லை.